போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கேரளாக்கு ட்ரிப்பு போயிருந்தாங்க.
ஆ.
அந்த பையன் என்ன பண்ணா, லாட்டரி சீட் வாங்கினான்.
ஆ.
சரி என்னவா இருக்கு ஏதா இருக்குன்னு நான் இப்ப எடுத்து பாக்குறேன், பத்து கோடி ரூபாய் விழுந்திருக்குங்க அவனுக்கு.
ஆ. பத்து கோடியா? பத்து கோடியா? பத்து கோடியா?
சே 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 சே.
ஏ லாட்டரி சீட்டு எழுதி போட்டீங்கல்ல, அதுல உங்களுக்கு பத்து கோடி ரூபா விழுந்திருக்கான்.
ஆ ஆ பத்து கோழி வாங்கணுமா?
லாட்டரி சீட்டு எழுதி போட்டீங்கல்ல, அது வாங்கிட்டு வந்தீங்கல்ல, அது எங்க வச்சிருக்கீங்க?
ஆ ஆ ஓ, உங்களை வச்சுக்கணுமா நானு?
எங்க வச்சிருக்கீங்க? அட லூசு புண்டை.
ஏங்க? ஹலோ
ஹலோ, டேய் எங்கடா இருக்க?
ஹலோ,
டேய் ஹலோ கேக்குதாடா?
ஏ ஹலோ,
டேய் மச்சான், உனக்கு என்னைக்குடா கேட்டிருக்கு? பக்கத்துல யாருக்கிட்டே இருந்தா போனை குடுறா.
கண்ணால என் கண்ணோட மோதும் கண்ணாடி பூவே நீ தாண்டி.
ஹலோ
எனக்கு காது கேட்காது,
ஆ. ம்.
சின்ன வயசுலேருந்து காது கேட்காது மேடம்.
ஆ.
என் ஃப்ரெண்டு சும்மா நோய் நோய் நோயின்னு எப்பயுமே ஃபோன் பண்ண மாட்டான்.
ஆ.
இன்னைக்குன்னு பார்த்து ஃபோன் அடிச்சுனே இருக்கிறான் ஒரு பத்து தடவை.
ஆ.
எடுக்கல, எடுத்துட்டேன். ஆனால் என்ன பேசுகிறான்னு என் காதில் விழல.
ம்.
யாரை கேட்டாலும் ஹெல்ப் பண்ண மாட்றாங்க. எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா?
பண்றேன்.
என்னது
ஹெல்ப் பண்றேன்.
என்னாச்சு?
ஹெல்ப் பண்றேன் சொல்லுங்க.
ஹெல்ப்.
ஹெல்ப் பண்றேன் சொல்லுங்க.
அந்த நாய் என்ன பேசுகிறான்னு கேட்டு சொல்கிறீங்களா?
ஆ சொல்றேன்.
வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணியிருக்கிறான்.
ஆ
ஆனால் எனக்கு படிக்க தெரியாது, தற்கூரி. அதனால் எனக்கு என்ன பேசுகிறானே தெரில, கொஞ்சம் கேட்டு மட்டும் சொல்கிறீங்களா?
சொல்றேன்.
என்ன சொன்னீங்க?
கேட்டு சொல்றேன்.
புரியல.
கேட்டு சொல்றேன். கேட்டு சொல்றேன். ஆ கேட்டு சொல்றேன். ம்.
என்ன மனுஷன்? இல்லைங்க, அவனுக்கு காது கேட்காதுங்க.
ஆ.
அது மட்டும் இல்லாம படிக்கவும் தெரியாது, தற்கூரி அவன்.
ஆ.
ஒரு முக்கியமான விஷயங்க, அதனால தாங்க போன் அடிச்சேன். பக்கத்துல யாருக்கிட்டயா கொடுக்க சொல்லி சொன்னாங்க.
ஆ.
ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணுங்க, ஒரு விஷயங்க, அவன்கிட்ட எப்படியாவது சொல்லிடுங்க. ரெண்டு நாளைக்குள்ள இது தெரிஞ்சாதான் எடுக்க முடியும், இல்லைன்னா கை கையை விட்டு போயிடுங்க.
சொல். ஆ.
அதனால தாங்க.
ஆ சொல்லுங்கண்ணா.
போ போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கேரளாக்கு ட்ரிப்பு போயிருந்தாங்க.
ஆ.
அந்த பையன் என்ன பண்ணா, லாட்டரி சீட் வாங்கினான்.
ஆ.
சரி என்னவா இருக்கு ஏதா இருக்குன்னு நான் இப்ப எடுத்து பாக்குறேன், பத்து கோடி ரூபாய் விழுந்திருக்குங்க அவனுக்கு.
ஆ. பத்து கோடியா? என்னங்க சொல்றீங்க, உண்மையாவா?
ஆமாங்க, அட சத்தியமாங்க.
ஆ
கேரளாக்கு எப்படியாவது அவனை கூப்பிட்டு போகணுங்க. நானு எப்படியாவது அவன்கிட்ட சொல்லிடுங்க.
ஆ. சரிங்க சரிங்க.
ஆஹ் சரிங்க, சொல்லுங்க சொல்லுங்க, எப்படியாவது சொல்லி புரிய வச்சிருங்க அவனுக்கு.
நீங்க கேரளா போனீங்கல்ல? கேரளா கேரளா கேரளா.
ஆ கேன பையன்னு சொல்கிறேனா?
கேன பையன் இல்ல, கே
நான் கேன பையன்தான், சத்தியமாக கேன பையன்தான் நான். ஏன்டா ம ஆ
கேன பையன் சொல்லல. நீங்க கேரளா போனீங்கல்ல, கேரளா
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி ட்ரிப்பு போனாலும் அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
ரெண் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ட்ரிப்பு ட்ரிப்பு லாங் போனீங்கல்ல, லாங்கா.
ஓ, ஏதோ ஒரு ஆண்டி கூட ஓடி போயிட்டானா?
ஆண்டி இல்ல, ஆண்டி கூட ஓடல.
ஆ,
இங்க ட்ரிப் போனீங்கல்ல லாங்கா ட்ரிப்.
ஓடி போயிட்டானா?
ஓடி போல,
அப்புறம் அவன் கா அவன் காலை கட் பண்ணுங்க, அவன் காலை கட் பண்ணுங்க. ஆண்டி புருஷனை தேடி வருவாங்க, எனக்கு பயமா இருக்குதுங்க.
ஓடி போ.
கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க.
நக்கல்யா அவனுக்கு.
ஏங்க நீங்க பா நீங்க பார்த்து மு பண்ணி விடுங்க. இது கேரளாக்கு போனதை சொன்னீங்கனாலே அவங்க ஏதோ ஒரு ஆளுக்கு புரிஞ்சுப்பாங்க. நீங்க சொல்லிடுங்க, நான் கூட உங்களுக்கு ஏதாவது ஷேர் கூட தந்துடுறேங்க அவங்ககிட்ட இருந்து வாங்கி.
எவ்வளோ தருவீங்கண்ணா?
எப்படியாவது சொல்லுங்க. பத்து கோடிங்க. என்னங்க
எவ்வளோ தருவீங்க?
எவ்வளோங்க உங்களுக்கு? உங்களுக்கு கூட ஒரு ஒரு கோடி தரேங்க. பத்து கோடி வருது, அப்புறம் என்னங்க?
எனக்கா?
உனக்கு தான்.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட போய் சொல்லுவேன்? ராமா ஐயா,
நீங்க இவ்வளவு ஹெல்ப் பண்றீங்க, உங்களுக்கு ஒரு கோடி தந்துட்டு போறாங்க. நானு
சரி, நான் சொல்லி புரிய வைக்கிறேன் அவங்களுக்கு.
எப்படியாவது சொல்லி புரிய வைங்க. எல்லா லைஃபும் செட்டில் ஆயிடுங்க இதால.
ஆ ம்
அந்த அந்த தற்கூரி கிட்ட எப்படியாவது சொல்லிடுங்க.
சரிங்க.
ஆ சரிங்க.
நீங்கள் கேரளா போனீங்கல்ல?
ஆ
Kerala Kerala long trip. Kerala Kerala ஆ Kerala அங்கே போனீங்கல்ல?
ஆ ஆ கேவலமா இருக்கிறான்றத குத்தி காட்டுறீங்க.
கேவலம்
கேவலமா இருக்கிறத குத்தி காட்டுறான். அவன் கூட சேர்ந்துட்டீங்களா நீங்களும்?
கேவலமா இல்லை, நீங்கள் கேரளா போனீங்கல்ல லாங் டிரைவ் கேரளா.
ஆ, கேரளா கேரளா ஆ கேரளா ஆ போனோம்.
ஆ கேரளா கேரளா. ஆ அங்கே லாட்ரி சீட் உங்களுக்கு விழுந்திருக்கான்.
என்னது லவ் பண்றீங்களா?
லாட்ரி லாட்ரி சீட். லவ் பண்ணல,
என்னையா? ஏங்க அந்த மாதிரி பையன் நான் கிடையாதுங்க.
லவ் பண்ணல, லவ் இல்ல, லாட்ரி சீட் லாட்ரி சீட் விழுந்திருக்கான்.
ஆ ஆ லா புரியல.
லாட்ரி சீட் லாட்ரி சீட் விழுந்திருக்கான்.
ஆ
லாட்ரி சீட் விழுந்திருக்கான்.
ஓ
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ஆ ஆ
கேரளா போனீங்கல்ல, அங்க உங்களுக்கு லாட்ரி சீட் விழுந்திருக்கான்.
ஆ ஆ
பத்து கோடி.
ஏங்க அவங்க புரியலங்க, புரிஞ்ச மாதிரி ஆன்றாங்க.
ஹலோ,
அந்த தற்கொலைக்கு புரியலங்க.
ஆ
நான்
புரியுதா நான் சொல்றது?
ஆ
ஆ இல்ல, நான் சொல்றது புரியுதா?
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
அது இல்ல, உங்களுக்கு லாட்ரி சீட் எப்படி சொல்றது, லாட்ரி சீட் விழுந்திருக்கான்.
ஆ ஆ
இல்லைன்னா ஏங்க
லாட்ரி என்னது?
லா Lottery seat.
ஆமா, லாட்ரி சீட்டு வாங்கணும்.
ஆ ஏ லாட்ரி சீட் எழுதி போட்டீங்கல்ல, அதுல உங்களுக்கு பத்து கோடி ரூபா விழுந்திருக்கான்.
ஆ ஆ பத்து கோழி வாங்கணுமா? பத்து கோழி நான் ஏன் வாங்கணும்?
பத்து கோடி இல்லைங்க, பத்து கோடி இல்ல, பத்து கோடி.
ஆ ஆ பத்து கோழி
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
ஏங்க அழுவாதீங்க.
உங்ககிட்ட இருக்குதாங்க பத்தாயிரம் ரூபாய். பத்தாயிரம் ரூபாய் குத்துருங்க ப்ளீஸுங்க. அவன் என்ன டார்ச்சர் பண்றான் பாருங்க. ஆ
ஏங்க பத்தாயிரம் இல்லைங்க, பத்து கோடி.
ஆ இதை பிடிங்க, ஃபர்ஸ்ட் லைன் சொல்லுங்க.
பத்து கோடி
பத்து கோடி
உங்களுக்கு விழுந்திருக்கு லாட்ரி சீட்ல.
யாருக்கு?
உங்களுக்கு
என்னது
உங்களுக்கு தான் பத் ஆ பத்து கோடி.
பத்து கோடி?
பத்து
பத்து கோடி தான்.
ஏங்க அவன்
சரியா போச்சு. பத்து கோடி பணக்காரன் நானு.
ஆ ம் பணம்.
ஐயோ பணக்காரன் பத்து கோடி. ஐயோ இந்த கேவலமான பேண்ட்டை நான் போட்டுக்கணுமா? இந்த கேவலமான சட்டையா? ஐயோ பத்து கோடி எனக்கா?
ஆ உங்களுக்கு தான்.
ஆ ஆ ஐயோ பத்து கோடி பத்து கோடி பத்து கோடி. ஐயோ பத்து கோடிக்கு ஆ பத்து கோடி மச்சான்.
ஏங்க நான் ஏங்க ஏங்க அவர்கிட்ட முதல்ல அந்த லாட்டரி சீட்டு எங்க வச்சிருக்கான்னு கேளுங்க.
பத் பத்து கோடி. ஐயோ
ஏங்க ஏங்க
அப்ப நானே பத்து கோடி பணக்காரன். கவலைப்படாத மச்சான், நம்ம பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் நம்ம பலன் கிடைச்சிடுச்சுடா.
கிடைச்சிருச்சுடா மாப்பிள்ள. மாப்பிள்ள அந்த சீட்டு மட்டும் எங்க வச்சிருக்கேன்னு சொல்றாடே.
சேச்சிட்ட மாறா கண்டிப்பா.
அண்ணா அண்ணா சீட் எங்க வச்சிருக்கீங்க?
ஏங்க ஏங்க ஹலோ,
Lottery seat.
இதே சொல்றேன் பாருங்க.
ஹலோ.
ஏங்க ஏங்க எப்படியாவது அந்த சீட்டை மட்டும் எங்க இருக்கான்னு கேட்டு வாங்கி வைங்க.
ஆ
அப்பதாங்க உங்களுக்கு ஒரு கோடியும் எனக்கு ஒரு நாலு கோடியும் அவனுக்கு ஒரு அஞ்சு கோடியும் கிடைக்குங்க.
ம்
செட்டில் ஆயிடலாங்க. கொஞ்சம் பின்னான்னு பாருங்க.
ஏங்க இங்க பாருங்க, லாட்ரி சீட் எழுதி போட்டீங்கல்ல, அது எங்க வச்சிருக்கீங்க?
ஓ
லாட்ரி சீட் எழுதி போட்டீங்கல்ல, அது எங்க வச்சிருக்கீங்க?
உங்க உங்க வீட்டுல பொண்ணு கேட்க சொல்றீங்க.
அட அது இல்ல.
பத்து கோடி அதிபதியா நீங்க சாதா உங்க வீட்டுல எவ்வளவு பணம் இருக்கும் ஃபர்ஸ்ட்? எத்தனை கோடி ரூபாய் நீங்க எத்தனை
ஏங்க நான் நான் சொல்றத நல்லா கேளுங்க. உங் நீங்க லாட்ரி சீட் எழுதி போட்டீங்கல்ல?
லவ் பண்ணணுமா?
நானும் பொம்பளை புள்ளையா அடுக்கு ஒடுக்குமா இருக்கலாம்னு பாக்குறேன். என்ன கடுப்பேத்தன.
நீங்க
பத்து கோடி பத்து
ம்
ஏதாவது பண்ணிருக்க போறான் அவன்.
கோடி பத்து கோடி பத்து கோடி பத்து கோடி பத்து கோடி.
சரி நான் சொல்.
ஐயோ பத்து கோடி. ஐயோ செருப்பு.
ஏங்க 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 எங்க
பத்து கோடி.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
லாட்ரி சீட் எழுதி போட்டீங்கல்ல, அது வாங்கிட்டு வந்தீங்கல்ல, அது எங்க வச்சிருக்கீங்க?
ஆ ஆ ஓ உங்களை வச்சுக்கணுமா நானு?
எங்க வச்சிருக்கீங்க? அட லூசு புண்ட,
ஏங்க உங்களை நான்
நான் சொல்றது எங்கன்னா கேக்குறீங்களா?
நான் உங்களை வச்சுக்கணுமா? ஐயோ நான் உங்களை கட்டிக்க மாட்டேன்னு சொல்றேன், வச்சுக்கன்னு சொல்றீங்க. என்னங்க பழக்கம் இதெல்லாம்?
ஏங்க என்னை வச்சிக்க சொல்ல, உங்களை கட்டிக்கவும் சொல்ல, நான் சொல்றது நல்லா காதால கேளுங்க. எனக்கு காதும் கேட்க மாட்டுது, ஒரு மயிரும் கேட்க மாட்டுது.
ஏங்க ஏங்க கோபப்படாதீங்க. ஒரு கோடிங்க, யோசிச்சு பாருங்க.
நான் சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்றாங்க நான் அவங்க சுத்தமா.
ஓ ஏங்க பத்து கோடிங்க, யோசிச்சு பாருங்க. வேலைக்கே போத்தாளங்க.
பத்து கோடி பத்து கோடி பத்து கோடி.
எப்படியாவது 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 பேசி இது பண்ணுங்க.
ஐயோ பத்து கோடி
அண்ணா ஹலோ
பத்து கோடி பத்து
சரி ஏங்க
அண்ணா,
கோடி பத்து கோடி.
அவன் அன்னைக்கு.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் இருந்தாலும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி. ஒரு அளவுக்கு மேலே வேணால் வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமாக இருக்குது.
அந்த சீட் எங்க வச்சிருக்கீங்க? லாட்ரி சீட் கேக்குதா?
ஆ
ஆ அது எங்க வச்சிருக்கீங்க?
ஆ
ஆ இல்ல, லாட்ரி சீட்டு எல் வாங்கிட்டு வந்தீங்கல்ல, அது எங்க வச்சிருக்கீங்க?
ஆ ஆ
ஏங்க அவனுக்கு புரியலங்க ஆன்றாங்க, அவனுக்கு புரியலங்க.
ஏ, உங்களுக்கு என்னதான் புரியும்? லூசா நீங்க?
ஆ
ஆ இல்ல, நீங்க சீட் எங்க வச்சீங்க? நான் அழகா இருக்கேன்னு அது எனக்கு தெரியும். நீங்க சீட் எழுதுனீங்கல்ல, அது ஆ வாங்கிட்டு வந்தீங்க. ஆ வாங்கிட்டு வந்தீங்க.
லாட்ரி சீட்டு வாங்கிட்டு வந்தோம் வாங்கிட்டு வந்தோம் எனக்கு பத்து கோடி ஒழிஞ்சிருச்சு.
ஆ வாங்கிட்டு வந்தீங்கல்ல, அது ஏங்க
ஐயோ பத்து கோடி பத்து கோடி பத்து கோடி பத்து கோடி பத்து கோடி பத்து கோடி அப்படியே.
வாங்கிட்டு வந்தீங்கல்ல, ஏங்க
ஆ
வாங்கிட்டு வந்தீங்கல்ல, ஆ அந்த சீட் எங்க வச்சிருக்கீங்க?
ஆ
சீட் எங்க வச்சிருக்கீங்க?
இதுக்கப்புறம் தான் யாருன்னா வச்சுக்கணும்.
இதுக்கு வச்சிக்கிறத பத்தி பேசாதீங்க.
ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ணணும். ஆ
சீட் வாங்கிட்டு வந்தீங்கல்ல, அந்த சீட் எங்க வச்சிருக்கீங்க?
ஆ சீட்டு எங்க வச்சுக்கிறீங்க?
ஆ ஆ ஆ எங்க வச்சு எங்க வச்சுக்கிறீங்க?
அந்த லாட்ரி சீட்டு.
ஆ
ஆ ஞாபகம் வந்துருச்சு. நானு என் மச்சான் இன்னொரு ஒருத்தவன் இன்னொரு ஒருத்தவன்.
ஆ ஆ
ஆனா நாங்க லாட்ரி சீட்டு வாங்கினது எங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும். நானு என் மச்சான் ரெண்டு பேரும் சரக்கு அடிச்சுட்டு போயிட்டு லாட்ரி சீட்டு கடைக்கு போனோம். போன இடத்துல கொடுத்தாங்க.
ஆமா மச்சான், ஆமா மச்சான்.
ம் கொடுத்தாங்கல்ல.
கொடுத்தாங்களா கொடுத்தாங்களா அதை வாங்கி என் பாக்கெட்டில் சூ வச்சேன். பாக்கெட்டில் வச்சுக்கின்னு அப்புறம் அந்த அந்த இடமெல்லாம் அப்படி குளிராக இருந்துச்சா.
உன் பொண்டாட்டி உன்னை செருப்பால் அடிச்ச கதையெல்லாம் நான் கேட்கல. அன்னைக்கு மதியம் ஒரு மணிக்கு மாமா பக்கம் ஆஸ்பத்திரிக்கு வந்தியா, அப்போ உன் காதுல என்ன ஓதுனாரு அதை மட்டும் சொல்லு.
வரும்போது அந்த நாய் செம்ம போத பேண்ட்டில் வாந்தி எடுத்துட்டான்.
ம்
அப்படியே எனக்கு குளிர் தாங்கலை. அப்படியே என்ன பண்ணா, எங்கள் வீட்டுக்கு வந்தேன். குளிர் தாங்கலை. குளிர் தாங்கினவன் எப்பயுமே விறகு வச்சு தான் எரிய வைப்போம். விறகு கிடைக்கல. நான் என்ன பண்ணேன், அப்படியே என் பேண்ட்டை அப்படியே கொளுத்திட்டேன்.
ஐயோ என்னங்க சொல்றீங்க?
ஐயோ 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 ஐயோ
ஏங்க ஏ பேண்ட்டை கொளுத்திட்டீங்களா?
ஐயோ அம்மா ஐயோ
ஏங்க அது அது இருந்தாதாங்க காசு.
ஐயோ பேண்ட்ல தாங்க இருக்குது, பேண்ட்டை கொளுத்திட்டுங்க.
என்னங்க சொல்றான்?
ஐயோ
என்னது அதுக்குள்ளதான் சொறி வச்சியா?
ஆமாங்க, அது எங்கங்க?
அம்மா அம்மா
ஹலோ,
ஹலோ ஏங்க, அவனை செருப்பாலேயே அடிச்சு அந்த நாயை அங்கேயே சாவடிங்க.
அம்மா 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 அம்மா
இப்ப பணமும் கிடைக்க போறது ஒண்ணும் கிடைக்க போறது இல்லைங்க.
இந்த கார் எதுக்கு இருக்குது?
ஏங்க
என் ஃப்ரெண்டு என்ன சொன்னாங்க?
உங்களை செருப்பாலே அடிச்சு துரத்த சொன்னாங்க. லாட்ரி சீட்டு எ- எரிச்சிட்டு உட்காந்து இருக்கீங்க.
நாங்க சொன்னா
உங்களை செருப்பாலே அடிக்க சொன்னாங்க.
கேட்கல,
செருப்பாலே அடிக்க சொன்னாங்க.
சுத்தமா கேட்க மாட்டேங்குதுங்க காது.
ஏன்டா லூசு, ஒரு லாட்ரி சீட்டுக்கு எரிச்சிட்டு உக்காந்து இருக்கியே, பத்து கோடி.
ஆறுதல் படுத்துறீங்களா என்ன?
ஆறுதல் படுத்தல, உங்களை அசிங்கமா திட்டுறேன்.
ஆறுதலா இருக்கு. ஆறுதலுக்கு நாலு வார்த்தை சொல்லுங்க. ஆறுதல் உங்களை மாரி ஆறுதலுக்கு சொல்றவங்க தாங்க எனக்கு தேவை.
இங்க ஆறுதல் சொல்லுங்க,
அட கேடு கெட்டதா யோலி, என்னை கேட்டுட்டு தொலைலாமல்ல.
நான் ஆறுதலா பேசல, உங்களை செருப்பாலே அடிக்கலாம்னு பேசுறேன்.
ஆ அடுத்த தடவை முயற்சி பண்ணு, உன்னால முடியும்னு சொல்றீங்க. ரொம்ப thanks.
ஏங்க முய-
அடே கேன குண்ணு பூதி, நான் பேசுறது கேக்குதே இல்லையா?
நீங்க முதல்ல கிளம்பு, உங்கெல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்க பாருங்க. ஒரு காதும் கேட்க மாட்டுது, ஒன்று மயிரும் கேட்க மாட்டுது.
இதே ஒரு கோடி ரூபாய் உங்களுக்கு ஊந்துருந்தா ஜாலியாக இருந்திருப்பீங்களா? ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பீங்களா? ஒரு கோடி ஊழல்னு சொல்லி தானே என்னை திட்டின்னு இருக்கிறீங்க.
இப்போ மட்டும் எப்படி கேக்குது உங்களுக்கு காது?
மா நேரம் திட்டுறீங்களே, அப்பெல்லாம் நான் என் மனசை கல்லாக்கின்னு தான் காதுல வாங்கின்னு இருக்கிறேன்.
இப்போ எப்படி கேக்குது உங்களுக்கு காது? என்கிட்ட காது கேட்கலன்னு தானே சொன்னீங்க.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.